ஓம் omsakthi சமயபுரமாரியே போற்றி. கண்ணனூர் அரண்மனை மேட்டில் அமர்ந்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆயிரம் கண் கொண்டு காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அருள்வாரிப் பொழிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அகத்தூய்மை அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அன்னையாகி காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வேம்பை ஸ்தல விருட்சமாய்க் கொண்டவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வேப்பங்காற்றில் மகிழ்ந்தமர்ந்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வேப்பிலைக்காரிகளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆதார தெய்வமாகி வந்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆகாசமாரி அம்மனாகி அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. புற்றில் நின்றருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பூவாடைக்காரிகளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. குங்குமநாயகியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மங்கள வாழ்வருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மாங்கல்யம் காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மகிமைகள் புரிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மஞ்சளில் மணப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ராசி 12 அதிபதியாகி ஆட்சி புரிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நவக்கிரகங்களை நவசர்ப்பங்களாக மேனியில் தரித்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நவக்கிரக தோஷம் களைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பச்சை பட்டினி விரதம் இருப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பக்தர்களின் பிணிகளை களைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பூச்சொரிதல் ஏற்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி.
முதல் பூவாக ஸ்ரீரங்கநாதரிடமிருந்து வரும் பூவை ஏற்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீரங்கநாதரின் தங்கை ஆனவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அண்ணன் சீரேற்று மகிழ்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அமாவாசையில் வழிபட அருள்மிகப் பொழிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பௌர்ணமியில் வழிபட நற்பலன்களை அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. கிரகண காலங்களில் வழிபட உச்ச பலன்களை அளிப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. செவ்வாடைக்காரிகளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அஷ்டபுஜங்கள் கொண்ட அற்புதமாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆதிபீடமாகத் திகழும் ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ராகுகேது தோஷம் களைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சுதை வடிவாய் திகழ்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வாசமலர்களில் வாசம் புரிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. குங்கும அர்ச்சனை பிரியளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. தீராவினை களைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மாறாபிணி தீர்ப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பானகம் ஏற்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. இளநீரில் மகிழ்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. தெள்ளுமாவில் பிரியம் கொண்டவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நீர்மோரில் குளிர்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வரம் பொழி கரத்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அருள் பொழி முகத்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. குறை களையும் குணத்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பராசக்தி ஆனவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி.
பார்ப்போற்றும் மகாசக்திகளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சமயத்தில் காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சடுதியில் வருபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பேரெழில் கொண்டவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பெருங்கருணை விழியாளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. தாயுள்ளம் கொண்ட தயாபரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பாசாங்குசம் ஏந்தியவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பூக்குழி ஏற்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. புவனத்தை காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. திரிசூலநாயகியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. தன்னிகரில்லாதவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சக்தி ஷடாட்சரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சீதளாதேவியளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சிங்கார ரூபிணியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சிந்தையுள் உறைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மகமாயி ஆனவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. கருமாரியானவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அருள்மாரித்தாயே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நாகாபரணபூஷணியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நாத வினோதினியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பாம்புருவானவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பிரபஞ்சமாள வந்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. பிறவிப்பிணி களைபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆதிபராசக்தியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அனுக்கிரக அம்பிகையே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அஞ்சுதல் அகற்றுபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அஞ்சாமை அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அகத்தூய்மை அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி.
அபயகரம் கொண்டவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஐங்கரன் அன்னைகளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆறுமுகனை ஈன்றவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. எங்கும் நிறைந்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. எல்லாமும் மானவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஏற்றம் அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. செல்வங்கள் பொழிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சீர்மிகு வாழ்வு அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மேன்மைகள் தருபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மஞ்சளில் மணப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மந்தஹாச முகத்தவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நல்வாக்கு அருள்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. நலம் தந்து காப்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மந்திர ரூபிணியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மங்களகாரணியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. எலுமிச்சையில் மகிழ்பவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. முத்துமாரி ஆனவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சித்துக்கள் புரிபவளே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அத்தனின் பத்தினியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அலங்கார பூஷணியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. காமதேனுவே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. கற்பகத்தருவே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அன்பின் உருவே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அன்னையின் வடிவே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. தவத்தின் உருவே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஆதிமாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அழகு மாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. அருள் மாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி.
இன்பமாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. உமை மாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்வர்ணமாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. சக்தி மாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. மகாமாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. வெற்றி மாரியே ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி. ஸ்ரீ சமயபுரமாரியே போற்றி போற்றி.
மதுரை வீரம்புதூர்.
செல்லுல தான் பார்த்துட்டு இருக்கிறேன் பார்த்தா.
ஆலயத்தின் அரசியே போற்றி, செல்லாண்டி அம்மனே போற்றி, பலவற்ற மாரியம்மனே போற்றி. அவர்கள் குடும்ப நலம் பெற, தொழில் பெருக, அஷ்டலட்சுமி ஐஸ்வர்ய லட்சுமி மக்கள் துணை இருந்து பாதுகாத்து அருள் புரிவார் பலவற்ற மாரியம்மன் தாயே போற்றி போற்றி.